ஹாய் கைஸ், Mahanadhi சீரியலில் என்ன நடக்குது அப்படின்னா, வீடு வந்து சேல் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் வந்து இப்படி பண்ணுறாங்கன்றது ஒன்றுமே புரியல கைஸ். திரும்ப வந்து வீடு வந்து இப்போ தான் வந்து பசுபதி கையிலேருந்து திரும்ப வந்து நம்ம விஜய் வந்து கொண்டு வந்தார். அகெயின் வந்து இந்த வீடை வந்து விற்கலான்னு பார்த்துட்டு இருக்காங்க நம்ம கங்காவும் யமுனாவும். இந்த கங்காவும் யமுனாவும் ஏன் வந்து காவேரிக்கு ஆப்போசிட்டாகவே பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்றது தெரில கைஸ். காவேரிக்கு இதில் வந்து சுத்தமாக விருப்பமே கிடையாது. இது வீடு வந்து விற்கிறது வந்து யாருக்கெல்லாம் வந்து விருப்பம், யாருக்கெல்லாம் விருப்பம் இல்லைன்றது கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். நம்ம காவேரி வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம அப்பாவோட வீடு அதை வந்துட்டு விற்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிடிவாதமாக இருக்காங்க. ஆனால் வந்துட்டு இந்த கங்காவும் யமுனாவும் வந்துட்டு எப்படியாவது விற்றே தீரணும் அப்படின்ற ஒரு எய்மிலே இருக்காங்க. இடையில வந்து நம்ம சாரதாமாக்கு என்ன பண்ணுறதுனே புரியல, யார் பக்கம் சப்போர்ட் பண்ணுறதுன்னு புரியல, என்ன பண்ணுறதுனே புரியல. அப்புறமா விஜய் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டை வந்து நம்ம விற்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு குட்டியாக வந்துட்டு ஏதாவது பிளான் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். அப்போ நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் guys. Thanks for வாட்சிங் my channel guys. Subscribe பண்ணிக்கோங்க. யாருக்கெல்லாம் Mahanadhi சீரியல் பிடிக்குமோ அவங்க வந்து லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள் கைஸ். பெல் பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye guys.